பூவே உனக்காக அஞ்சு அரவிந்த் இவங்களை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? மலையாளத்துல அறிமுகமான ஒரே ஆண்டுல ஐந்து படங்கள் இவங்க நடிச்சிருந்தாங்க. அதே வேகத்துல இவங்க தமிழ்லையும் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. பூவே உனக்காக திரைப்படம் தான் இவங்க தமிழ்ல நடிச்ச முதல் திரைப்படம். தமிழ்ல இவங்க பதிமூணு படங்கள் மட்டுமே பண்ணியிருந்தாலும் இவங்களுக்கு ரசிகர் பட்டாளம் இன்னுமே தமிழ்நாட்டுல இருக்கத்தான் செய்றாங்க. அஞ்சு அரவிந்த் மலையாளத்துல முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கன்னடம், தெலுங்குன்னு ஒன்னு ரெண்டு படங்களும் பண்ணிருக்காங்க. ஆரம்ப காலத்துல ஒரே ஒரு திரைப்படமாவது ஹீரோயினா நடிக்கணும்னு இவங்க மனசுல ஆசையை தூண்டுனது மோகன்லால் அவர்களுடைய நடிப்பு தானா. இவங்க தமிழ் சினிமாவுல பீக்ல இருந்த நேரத்துலதான் காதல் கோட்டை மூவியுடைய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சதாம். அதே சமயத்துல அருணாச்சலம் படத்துல ரஜினி அவர்களுக்கு தங்கச்சியா நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்புகள் ரெண்டுமே ஒரே சமயத்துல வந்ததுனால எந்த படத்தை சூஸ் பண்றதுன்னு தெரியாம குழம்பி போயிருந்தாங்களாம். காதல் கோட்டை படத்தை விட்டுட்டு ரஜினி அவர்கள் கூட தங்கச்சியா நடிக்கிறதுக்காக அருணாச்சலம் படத்தை சூஸ் பண்ணாங்களாம். இவங்க என்னதான் தமிழ்ல கம்மியான திரைப்படங்கள் பண்ணியிருந்தாலுமே இவங்களுடைய ஃபேன்ஸ் கிட்ட இருந்து இவங்களுக்கு எப்பயுமே பெரிய வரவேற்பு தான் கிடைச்சதாம். அது மட்டும் இல்லாம இவங்க தமிழ்நாட்டுல நடிச்சிட்டு இருந்த சமயத்துல கவிதைகள் எழுதுறது, ரத்தத்தால லெட்டர் எழுதுறதுன்னு இவங்க ஃபேன்ஸ் இவங்களுக்கு கொடுக்காத ஆதரவே கிடையாதாம். இவங்க இரண்டாயிரத்தி இரண்டுல தேவராஜுங்கிறவரை திருமணம் பண்ணி அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பெங்களூரை சேர்ந்த தொழிலதிபரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சில வருடங்களுக்கு முன்னாடி தமிழ் சீரியல்கள்ல நடிச்சிட்டு இருந்த அஞ்சு அரவிந்த் அவர்கள் இப்பவும் எனக்கு நல்ல சப்போர்ட்டிங் ரோல் கிடைச்சா நான் தமிழ் சினிமால நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க.